அவளுக்கென்ன மகராசி சிறுகதை. ஆசிரியர் சங்கரன் அவர்கள். பதவி உயர்வு பெற்று திருநெல்வேலிக்கு மாற்றலாகி வந்தான் ஜெகன். 10 வருடங்களுக்கு முன் பட்டம் பெற்று வேலை கிடைக்காமல் திண்டாடி ஒருவர் சிபாரிசில் திருநெல்வேலியில் உள்ள ஒரு சீட்டு கம்பெனியில் வேலை பார்த்த அனுபவம் அவன் நினைவில் வந்தது. ஆஃபீஸ் வேலை என்று எண்ணி சேர்ந்தவனுக்கு தன் உத்தியோகம் கலெக்ஷன் பாய் என்று பிறகுதான் தெரிந்தது. சாலியா தெருவில் ஒரு வீட்டு முற்றத்தில் இருக்கும் மாடி அறையில் தங்கல். எதிரே முனியாண்டியின் டீ கடை. முனியாண்டிக்கு 40 வயதுக்கு மேல் இருக்கும். புகைப்படிந்த கருத்து போயிருந்த அந்த டீ கடையைப் போல கண்ணங்கரேல் என்றுதான் இருந்தான். அவன் வாயிலிருந்து எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளை வந்து கொண்டிருக்கும். தெருவில் போகும் அழகிய பெண்களின் அங்க லாவண்யங்களை அந்த நல்ல வார்த்தைகளால் அர்ச்சிக்கப்படும் பொழுது அதை ரசிக்க ஒரு கூட்டமே திரண்டிருக்கும். ஜெகன் தங்கியிருந்த அறைக்கு கீழ் வீட்டுக்கு புது குடித்தனம் ஒன்று வந்தது. நாகராஜன் பெரிய அதிகாரியாக இருந்தவராம். குரலில் அதிகாரம் முழங்கியது. அவர் பெண் கல்பனாவை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. அவ்வளவு அழகு, எலுமிச்சம்பழ நிறம், பட்டாம்பூச்சியைப் போல அங்கும் இங்குமாக பறந்து கொண்டு இருந்தாள். லக்கி ஆளுப்பா நீ, ஃபர்ஸ்ட் கிளாஸ் உருப்படி உன் பக்கத்திலேயே வந்திருக்கு, ஜமாய்த்து தள்ளு. முனியாண்டி ஜெகன் முதுகில் தட்டி கொடுத்தான். உள்ளே வரலாமா? தேனில் இழைந்த குரல். மாடி வாசலில் கல்பனா அழகு சுடராக நின்று கொண்டிருந்தாள். அவளை கண்டதும் ஜெகன் உள்ளத்தில் ஓர் ஆட்டம். வாங்க. அவசர அவசரமாக ஒரு பாயை எடுத்து விரித்தான். என் பெயர் கல்பனா, உங்க பெயர்? ஜெகவீரன். மிஸ்டர் ஜெகன், ஏதாவது பத்திரிகை இருக்கா? தன் பெயரை சொல்லி எவ்வளவு அழகாக அழைக்கிறாள். ஜெகன் உருகிவிட்டான். பெட்டி மேஜைகளை துளாவி அவ்வப்போது வாங்கிய பத்திரிகைகளை தேடி எடுத்து கொடுத்தான். மறுநாள் முதல் காரியமாக ஒரு சர்க்குலேட்டிங் லைப்ரரிக்காரனை கண்டுபிடித்து டபுள் கட்டணம் கட்டி 1க்கு 3 புஸ்தகங்களை போட வைத்தான். கல்பனா தினமும் வர ஆரம்பித்தாள். இருவரும் நெருங்கி பழகினர். காலை ஜெகன் ஆஃபீஸ் போகின்ற வரையிலும் கதை, சினிமா என்று பேச்சு. ஆஃபீஸிலிருந்து அவன் திரும்பும் பொழுது எதிர்பார்த்து காத்து இருப்பது போல வந்து விடுவாள். ஞாயிற்றுக்கிழமை முழுக்க முழுக்க அவன் அறைதான் அவளுக்கு தஞ்சம். சீட்டு, கேரம், செஸ், இன்னும் ஏதேதோ விளையாட்டுக்கள் எல்லாம் அவள் சொல்லி கொடுத்ததுதான். கல்பனா எந்த நேரமும் ஜெகனோடு ஒட்டி கொண்டு இருப்பதை பார்த்து அவள் அம்மா கனகம் முறைத்து கொண்டு இருந்தாள். அடிக்கடி கூப்பிட்டு கொண்டே இருப்பாள்.
நீ இந்த காலத்து பிள்ளை இல்லை. உன்னிடத்தில் நான் மட்டும் இருந்தால் இதுக்குள்ளாக முடிச்சிருப்பேன். அது உன்னை சுத்தி சுத்தி வருதே, தெரியலையா? ஒரு காதல் கடுதாசியை தள்ளிவிடு. உழன்று கொண்டு இருந்த மனதை தட்டி எழுப்பிவிட்டான் முனியாண்டி. கல்பனா நெருங்கி பழகுகிறாள். சிரித்து சிரித்து மயக்கம் ஏற்படுத்துகிறாள். இது வெறும் சிநேகிதமாக போய்விடக்கூடாது. அவள் உள்ளத்தை தெரிந்து தன் காதலை உறுதிப்படுத்திவிட வேண்டும் என்ற தீவிரம் அவனுக்குள் எழுந்தது. தன் காதல் உணர்வுகளை கொட்டி ஒரு கடிதம் எழுதி புத்தகத்துள் வைத்து கொண்டான். கல்பனா வந்தாள். தயங்கி தயங்கி அவள் புறப்படும் சமயம் அந்த புத்தகத்தை அவளிடம் கொடுத்து விட்டான். இரவு அவனுக்கு தூக்கம் வரவில்லை. கல்பனா கடிதத்தை பார்த்தால் ஒரு சமயம் அவள் சிரித்த முகம், மறுகணம் சீரிய முகம். என்னவாகுமோ? எப்பொழுதும் போல கல்பனா வந்தாள். கடிதத்தை பார்த்தாளா, படித்தாளா? அவளிடம் எப்படி கேட்பத? விஷமத்தனமான சிரிப்பு ஒன்று அவளிடமிருந்து வெளிப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த சிரிப்புக்கு அர்த்தம்? ஆஃபீஸுக்கு போயிட்டு வாங்க, கண்களை ஒரு விதமாக சுழற்றியபடியாக சொன்னாள். கடிதத்தை படித்து இருக்கிறாள் என்பது புரிந்துவிட்டது. அவளுக்கு கோபம் வரவில்லை. ஜெகன் மனம் திருப்திப்பட்டு கொண்டது. மாலை ஜெகன் ஆஃபீஸிலிருந்து திரும்பிய பொழுது வாசலில் ஒரு மோட்டார் சைக்கிள். கல்பனாவின் வீட்டுக்குள் செக்கச்சவேல் என்று சுருண்ட முடி, கூலிங் கிளாஸ், ராஜ கம்பீரத்துடன் அமர்ந்திருக்கும் அவன் ராஜ் கார்ப்பரேஷன் முதலாளி ராஜன். சோஃபாவில் சாய்ந்தவாறு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அவன் அமர்ந்து இருந்தது தனி ஸ்டைல், அதீதமான ஒரு பர்சனாலிட்டி. கல்பனாவின் அப்பா அம்மா கல்பனா உட்பட ராஜ உபச்சாரம் நடத்தி கொண்டு இருந்தனர். டாக்ஸி ஒன்று வந்து வாசலில் நின்றது. ராஜன் எழுந்து போய் மோட்டார் சைக்கிளில் ஏறிக்கொண்டான். தாய் தந்தையரோடு கல்பனா டாக்ஸியில் ஏறினாள். என்றுமில்லாத மாடர்ன் டைப்பிலே கல்பனா ட்ரெஸ் செய்து கொண்டிருந்தாள். ராஜன் மோட்டார் சைக்கிளின் முன்னால் செல்ல டாக்ஸி பின் கிளம்பியது. இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் ஏன்? ஜெகன் மனது குழம்பியது. எல்லோரும் திரும்பி வர இரவு 10 மணிக்கு மேலாயிற்று. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. வழக்கம் போல ஜெகன் கல்பனாவை எதிர்பார்த்தான். தினமும் வருபவள் அன்று வரவில்லை. பொறுமை எல்லை மீறிற்று. இறங்கி வந்து கல்பனாவின் வீட்டை ஏறிட்டு பார்த்தான். கல்பனா நைஸாக தாயை அனுப்பிவிட்டாள். கனகம் அனல் கக்க அவன் மீது ஒரு பார்வையை வீசிவிட்டு மேஜையிலிருந்து அவன் எழுதிய கடிதத்தை எடுத்து வந்து அவன் முன்னால் விட்டு எறிந்தாள். உனக்கு எவ்வளவு துணிவிருந்தா என் பெண்ணுக்கு காதல் கடிதம் எழுதுவ? உன் தகுதி என்ன, எங்கள் தகுதி என்ன? ராஜ் கார்ப்பரேஷன் முதலாளி தேடி வந்து எங்கள் கல்பனாவை கல்யாணம் செய்துக்க போகிறார். போயிட்டு வா. அந்த தாய் வீசிய கணைகளை கூட அவனால் தாங்கிக் கொள்ள முடிந்தது.
கல்பனாவின் அலட்சியத்தை அவனால் தாங்கவே முடியவில்லை. அன்று வேலைக்கு ராஜினாமா கொடுத்துவிட்டு அறையை காலி பண்ணி சென்றவன் தான் இன்று மின் விசிறி சுழன்று கொண்டு இருக்க குஷன் சீட்டிலே கம்பீரமாக அமர்ந்தவாறு அந்த ஆபீஸுக்கு அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருக்கிறான். கதவு கிரீச்சிட்டது. ஆபீஸ் பாய் ரமணி பணிவாக வந்து எதிரில் நின்றான். என்னப்பா வீடு கிடைச்சதா? ஜெகன் கேட்டான். எங்கள் வீட்டு பக்கம் பெரிய வசதியான வீடு ஒன்று இருக்கு சார். சாயந்தரம் பார்க்கலாமா? சரி சார். ரமணி ஜெகனை எதிர்பார்த்து தன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு இருந்தான். ஜெகன் ஸ்கூட்டரில் வந்து இறங்கினான். சார், வீட்டுக்காரங்க வெளியில் போயிருக்காங்க, கால் மணி நேரத்தில் வந்துடுவாங்க. அது வரையிலும் எங்கள் வீட்டில் வெயிட் பண்ணலாம் சார். ரமணி ஜெகனை தன் வீட்டுக்கு அழைத்து சென்று உட்கார வைத்தான். அம்மா, எங்கள் மேனேஜர் வந்திருக்காங்க. ரமணி தாயை அழைத்து வந்தான். நடு வீட்டில் வரும் பொழுதே ஜெகனை பார்த்து விட்டாள் கனகம். இது ஜெகன், அன்று சீட்டு கம்பெனியில் கலெக்ஷன் பையனாக வேலை பார்த்த அதே ஜெகன்தான். நடு வீட்டிலேயே நின்று விட்டாள். அம்மா, ஜெகன் BA படிச்சிருக்கார். தற்காலிகமாகத்தான் இந்த வேலை. என்றைக்காவது முன்னேறி விடுவார் அம்மா என்று அன்று கல்பனா சொன்னது மனதிலே எதிரொலித்தது. ஜெகனோடு பழகக்கூடாது என்று கல்பனாவிடம் கனகம் எப்படியெல்லாம் போராடியிருக்கிறாள். அன்று ஜெகன் கொடுத்த கடிதம், அதற்கு கல்பனா ஆசையோடு எழுதிய பதில். என் உயிரே ஜெகன், நான் மலர் என்றால் மனம் என் ஜெகன்தான். காதல் மயக்கத்தில் அம்மா பக்கத்தில் நிற்பது தெரியாமல் எழுதினாள். கனகம் இரண்டு கடிதங்களையும் கைப்பற்றி கணவனிடம் காட்டிவிட்டாள். நாகராஜன் மகளிடம் கோபத்தை காட்டவில்லை. கல்பனா, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் உன் புத்தி இப்படி போக வேண்டாம் என்று இதமாக சொன்னார். கல்பனா, ராஜ் கார்ப்பரேஷன் முதலாளி ராஜனை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்ப. உன்னை கல்யாணம் செய்துக்க ஆசைப்பட்டு ஆள் அனுப்பியிருக்கார். நாம நினைச்சே பார்க்க முடியாத பெரிய இடம், ராணி மாதிரி வாழலாம் என்று ஆசை மூட்டினாள் கனகம். கல்பனா மசியவில்லை. இன்று உன்னை பார்க்க ராஜன் வரப்போகிறான். அவனை பார்த்துவிட்டு நீ பதில் சொன்னால் போதும் என்றார் நாகராஜன். ராஜன் மோட்டார் சைக்கிளில் கம்பீரமாக இறங்கிய தோரணை, ஸ்டைலாக அமர்ந்திருந்த பர்சனாலிட்டி எல்லாம் பார்த்த கல்பனா ஓரளவு மனமாற்றம் அடைந்து வருவது தெரிந்தது. ராஜன் கல்பனாவை தன் மாளிகைக்கு அழைத்து சென்று விருந்து நடத்தினான். அங்கு நிலவிய செல்வ போகம், வெல்வெட் சோஃபாக்கள், பர்னிச்சர்கள், மற்ற ஆடம்பரமான பொருட்கள் எல்லாவற்றையும் கண்டு கல்பனா பிரமித்தாள். ராஜன் உரிமையோடு கல்பனாவின் கைகளை பற்றிய பொழுது அவள் மறுக்கவில்லை. பெற்றோரிடம் மனப்பூர்வமாக தன் சம்மதத்தை தெரிவித்து விட்டாள். மனமுடைந்து வேலையை உதறிவிட்டு சென்ற ஜெகனை பற்றி கல்பனா கவலைப்படவே இல்லை.
அந்த கல்யாணம் நடந்ததா? கல்யாணத்துக்கு 2 நாட்கள் முன் ராஜன் போலீசாரால் திடீரென்று கைது செய்யப்பட்டான். பல ஊர்களில் கார்ப்பரேஷன், என்டர்பிரைசஸ் என்பன போன்ற ஆடம்பர பெயர்களை வைத்துக்கொண்டு ராஜன் பெரும் மோசடி பண்ணியிருக்கிறான். அது தவிர போகின்ற ஊர்களிலெல்லாம் கல்யாணம் செய்து ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மனைவி வேற. அந்த விபத்தில் கல்பனா தப்பித்து விட்டாள். நாகராஜன் ஆபீசராக இருந்த காலத்தில் லஞ்ச லாவண்யங்கள் பண்ணி வேலை போனதால் இந்த ஊர் வர நேரிட்டது. இருக்கின்ற பணத்தையெல்லாம் தெரியாத பிஸ்னஸில் போட்டு காலி பண்ணிவிட்டார். வீட்டில் தரித்திரம் தாண்டவம் ஆடியது. ஒரு நாள் நாகராஜன் நடு ரோட்டிலே மயங்கி விழுந்து விட்டார். டீக்கடை முனியாண்டி அவரை கண்டு டாக்ஸி பிடித்து அவரை ஆஸ்பத்திரியில் சேர்த்தான். ஒரு மாதம் ஆஸ்பத்திரி. கையில் பணம் கிடையாது. முனியாண்டி தான் தாராளமாக செலவு செய்தான். அவர் பிழைக்கவே இல்லை, போய் சேர்ந்து விட்டார். கல்பனா, கனகம், தம்பி 2 பேர் எப்படி காலம் கழிப்பது? நாகராஜன் ஆபீசராக அதிகாரம் பண்ணி கொண்டிருந்த காலத்தில் உறவினர்களை துச்சமாக மதித்து உதாசீனப்படுத்தி இருந்தார். அதனால் உறவினர்கள் யாருமே அந்த குடும்பத்தை ஏறிட்டும் பார்க்கவில்லை. தவித்து நின்ற நேரம் முனியாண்டிதான் உதவ முன் வந்தான். முனியாண்டிக்கு டீ கடையை விட அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய வேறொரு பிஸ்னஸ் இருந்தது. டீ கடை வெறும் ஷோதான். கள்ள சாராய விற்பனை, சொந்த தயாரிப்பு. கல்பனா வீட்டிலே ஒளித்து வைக்க ஏற்பாடு செய்தான். அதற்காக அந்த குடும்பத்துக்கு 100 200 என்று தேவையான பணம் கொடுத்தான். பயமாக இருந்தாலும் அவனுடைய ஆதரவை அவர்களால் நிராகரிக்க முடியவில்லை. ஆதரிக்கும் தெய்வமாக அவனை மதித்தனர். கல்பனா வேலையிலே சேர முயற்சி செய்தாள். முனியாண்டி அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவளுடன் மதுரைக்கு துணையாக சென்றான். வேலை கிடைக்கவில்லை. ஒரு நாள் இரவு கல்பனா ரொம்ப நேரம் புஸ்தகம் படித்து கொண்டிருந்தாள். கனகம் அயர்ந்து நன்றாக தூங்கிவிட்டாள். திடீரென்று விழிப்பு தட்டி அவள் எழுந்த சமயம் வீட்டு விளக்கெல்லாம் அணைந்து ஒரே இருட்டாக இருந்தது. விடி விளக்கை ஏற்றிவிட்டு படுக்கையில் விழப்போன கனகம் தற்செயலாக கல்பனாவின் படுக்கையை பார்த்தாள். அது காலியாக இருந்தது. பாத்ரூம் போயிருப்பாளோ என்று அவள் எண்ணிக்கொண்டு இருக்கும் பொழுது மாடி கதவு திறக்கப்பட்டது. மாடியிலிருந்து வந்தவனை கண்டதும் கனகம் திடுக்கிட்டு விட்டாள். முனியாண்டி நடு நிசி நேரத்தில் எப்படி வீட்டுக்குள் வந்தான்? முனியாண்டி தெருவாசல் கதவை திறந்து கதவை தாழ் போட்டுக்கோங்க என்று சொல்லிவிட்டு இறங்கிச் சென்றான். சிறிது நேரம் கழித்து கல்பனா இறங்கி வந்தாள். தாயின் கூரிய பார்வையை கண்டு சிறிதும் கலங்காமல் கல் போல நின்றாள். இது உனக்கே நல்லா இருக்கா? நல்லது எதுவுமே எனக்கு நடக்கல. முனியாண்டி இங்கே எப்படி வந்தது?
நான் தான் வர சொன்னேன். நீயா? இல்லைன்னா லாட்ஜுக்கு போக வேண்டியிருக்கும். எத்தனை நாள் ஒளிஞ்சு ஒளிஞ்சு லாட்ஜுக்கு போய் கொண்டிருக்க முடியும்? அப்படின்னா அவர் கூட மதுரைக்கு போனதுமே முடிஞ்சு போன விஷயம். உனக்கும் தெரியட்டுமேனு தான் வீட்டுக்கு அவரை வரவழைத்தேன். உன் மனசு கெட்டு போகும்னு நான் நினைக்கவே இல்லை. மனசுன்னு ஒன்று இருந்தா தானே கெட்டு போகிறதுக்கு. ஜெகன் மீது ஆசைப்பட்டேன், நடக்கலை. நீ ஒரு பணக்காரனுக்கு கட்டி வைக்கணும்னு என் மனசை மாத்தின, அதுவும் நடக்கலை. என் தலையெழுத்து இப்படித்தான் போகணும்னு இருக்கு. அம்மா, இன்றைய நம் நிலை என்ன? நம் குடும்பத்தின் உயிர் நாடியே அவர் கையில் தானே இருக்கு. நான் வளைஞ்சு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம். இதில் என் மனசுப்படி நடந்துக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கல்பனா எல்லாம் துறந்து பேசினாள். சற்று நேரம் சிலையாகி போன கனகத்தை அம்மா என்று அழைத்தான் ஜெகன். அவனை நிமிர்ந்து பார்க்கவே கூசினாள். இன்று அவன் இருக்கும் உயர்ந்த தோரணையை பார்த்ததும் அவன் எதிரில் நிற்கவே அவளுக்கு சக்தி இல்லை. கல்பனா எங்கே இருக்கிறாள்? எப்படி இருக்கிறாள்? ஜெகன் விசாரித்தான். கனகம் விரக்தியாக சிரித்தாள். அவளுக்கு என்ன மகராசி, காந்தி நகரில் டீக்கடை முனியாண்டியோட வசதியாகத்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காள் எங்க கல்பனா என்ற அந்த தாய் குலுங்க குலுங்க அழுதாள். அன்பானவர்களே, சங்கரன் அவர்கள் எழுதிய அவளுக்கென்ன மகராசி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.